நீங்கள் ஒரு விஷயத்தை பிரபஞ்சத்தில் கேட்குறீங்க, அது கொடுக்கல, நீங்கள் நினைக்கிறீங்க ஐயோ நான் தோத்துட்டேன் எனக்கு கிடைக்க. இல்லை, நீங்கள் இன்னும் அதுக்கு பக்குவப்படலைங்கிறது இந்த பிரபஞ்சத்துக்கு புரிஞ்சு, இல்லை இறைவனுக்கு புரிஞ்சு, அது இப்போ கொடுத்தா இவனுக்கு சரியாக வராது அப்படின்னு சொல்லி அது கொடுக்கல. அப்போ என்ன பண்ணணும்? நன்றி சொல்லணுமே. நீங்கள் ஒரு விஷயம் கேட்டீங்க, கிடைக்கல, நன்றி சொல்லணும் வேண்டாமா? நன்றி கண்டிப்பாக சொல்லணும். ஏன்? இப்போ கிடைச்சிருந்தால் அதால் உங்களுக்கு பாதிப்பு தான். அனைவருக்கும் வணக்கம். Welcome to our Sweet Kanna channel. இன்றைக்கி சண்டே ஒரு பயனுள்ள தகவல்களை உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு டாபிக், கிராட்டிடியூட், நன்றி உணர்வு. கிராட்டிடியூட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு திறமையோ, அதாவது ஒரு ஸ்கில்லோ, இல்லை ஒரு பழக்க வழக்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு காம்பிட்டன்ஸோ இல்லை. It's a state, ஒரு நிலை. ஸோ இந்த கிராட்டிடியூட் அப்படிங்கிறது என்ன, இது மூலமாக நம்ம வாழ்க்கையை எப்படி நம்ம வந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு எடுத்துகிட்டு போக முடியும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பிரபஞ்சமே உணர்வுகளாலானது, அதிர்வலைகளாலானது. இந்த பிரபஞ்சத்துக்கு புரிகிற விஷயம் இல்லை புரிகிற உணர்வு அப்படிங்கிறது நன்றி உணர்வு. That's gratitude. நீங்கள் இந்த பிரபஞ்சத்து கூட இணைந்து நீங்கள் செயல்படணும், இந்த பிரபஞ்சத்து கூட இணைந்து நீங்கள் வாழ்க்கையை மேன்மைப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் நன்றி உணர்வு உள்ள நபராக இருந்தால் மட்டும்தான் சாத்தியம். அதாவது அது கூட நீங்கள் எடுத்து பயணிக்கவோ இல்லை நிலையை மாற்ற முடியாது. இதுக்கு வந்து ஆங்கில புத்தகங்கள் தான் இப்போ தமிழாக்கம் வந்துடுச்சு. ஒரு 3 புத்தகங்கள் நான் சொல்லுவேன். தி சீக்ரெட், ரகசியம் அப்படிங்கிற ஒரு புக். அது கூட சக்தி அப்படின்னு ஒரு புக் இருக்குது, அதுவும் ஆங்கிலத்திலேருந்து தமிழாக்கம் பண்ணதான். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மாயாஜாலம் அப்படின்னு ஒரு புக். இந்த 3 புக்கையும் உங்களால் படித்து புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னா, நான் அந்த 3 புக்கையுமே படிச்சிருக்கேன், அதை சொல்கிறேன், முடியும் அப்படின்னா நீங்கள் இந்த நன்றி உணர்வை பற்றி முழுமையாக புரிஞ்சிக்க முடியும். இந்த நன்றி உணர்வை பற்றி நீங்கள் முழுமையாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த 3 புத்தகங்களை நீங்கள் படித்து புரிஞ்சுக்கணும். படிக்கிறது மட்டும் இல்லையே, புரிஞ்சிக்கிறது தானே முக்கியம். அடிக்கடி சொல்லுவேன், நோயிங் is not understanding அப்படின்னு சொல்லுவேன். தெரிகிறது புரிகிறது இல்லைன்னு. எனக்கு தெரியும், ஆனால் எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அடுத்து இந்த நன்றி உணர்வை நம்ம எப்படி அந்த உணர்வு நிலையை நீங்கள் உருவாக்கி நீங்கள் மேன்மை அடைய முடியும், பெரிய ஆளாக முடியும், உயர்ந்த நிலைக்கு போக முடியும். இந்த நன்றி உணர்வை வச்சு சொல்லும்போது நான் இன்னொரு விஷயம் சொல்லுவேன். ஒரு கப்பில் நீங்கள் ஒரு குடம்ல இருக்க தண்ணியை ஃபுல்லாக விடுறீங்க, மீதி தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும், ஒரு கப்பு தண்ணி தான் இருக்கும்.
அப்போது நிறைய தண்ணி வேணும் அப்படின்னா இந்த கப்போட சைஸை பெருசாக்கணும், சரிதானே? இப்போ என்னோட அதிர்வலை எதை சார்ந்து எதை பொறுத்துங்கிறதுல நன்றி உணர்வு ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. அப்போ என்னோட வருமானத்தையோ என்னோட பணத்தையோ அதிகப்படுத்தணும்னா என்னோட பாத்திரத்தோட சைஸை நான் பெருசாக்கணும் அப்படின்னா என்னோட நன்றி உணர்வை நான் அதிகமாக்கணும். எனக்கு எவ்வளோ பணம் வந்தாலும் என்னோட சைஸுக்கு தானே நிற்கும், மீதி போயிடும் இல்லையா? அப்போ என்னோட உணர்வு நிலையை நான் அதிகப்படுத்துறது மூலமாக, என்னோடய திறமைகளை அதிகப்படுத்துறது மூலமாக தான் நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அபாண்டன்ஸுக்குள்ளே போக முடியும். அதுக்கு இந்த நன்றி உணர்வு மிக முக்கிய பங்கு வகிக்குது. எப்படி சார் நன்றி உணர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூலம்னு சொல்லுவோம். ஒரு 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 நிகழ்வுக்கு மூலம் ஒன்று இருக்கும். எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு தீபத்தை ஏற்றுறோம். இந்த தீபத்தை ஏற்றி வெளிச்சம் இருக்குது. அது அந்த தீபத்திலேருந்து இன்னொரு 1000மோ 1,00,000 தீபத்தை நம்ம ஏற்றி பெரிய ஒரு செலிப்ரேஷன் பண்ணுறோம். ஆனால் இதோட மூலம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, முதல் அந்த தீக்குச்சி தான் அதோட மூலம். அந்த குச்சி உரசி ஒரு தீபத்தை ஏற்றி அந்த தீபத்துலேருந்து 1,00,000 தீபத்தை நம்ம ஏற்றிட்டோம். இப்போ இந்த 1,00,000 தீபத்தை பார்த்து நீங்கள் அந்த தீபத்துக்கு நன்றி சொல்கிறதுக்கு முன்னாடி உணர்வு நிலையில் அந்த தீக்குச்சிக்கு உங்களால் நன்றி சொல்ல முடிஞ்சுதுன்னு வச்சுங்களேன், நீங்கள் நன்றி உணர்வில் இருக்கீங்கன்னு அர்த்தம். நான் சாப்பிட உட்காந்துருக்கேன், இந்த சாப்பாட்டுக்கு நன்றி, இந்த சாப்பாட்டை செய்த என்னோடய மனைவிக்கு நன்றி, அதுக்கு காரணமாக இருந்த தானியங்களுக்கு நன்றி, அந்த தானியத்தை உருவாக்கின விவசாயிக்கு நன்றி, அந்த விவசாயிக்கு சப்போர்ட் பண்ண பஞ்சபூதங்களுக்கு நன்றி, இந்த பஞ்சபூதங்களுக்கு நன்றினா இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி. இதுதான் நன்றி உணர்வு. ஒரு செயலோட மூலம் வரைக்கும் போய் நீங்கள் நன்றி உணர்வு சொல்கிறது தான் நன்றி உணர்வுன்னு சொல்கிறோம். இதுதான் கிராட்டிடியூட். ஸோ நீங்கள் thanks அப்படிங்கிற ஒரு வார்த்தை நம்ம நிறைய இப்போ யூஸ் பண்ணுறோம். எல்லாத்துக்கும் நீங்கள் thanks சொல்லலாம். இந்த thanks சொல்கிறதுக்கு நீங்கள் வந்து ஃபார்முலாவே பார்க்க வேண்டாம். பெரிய ஆளுக்கு thanks சொல்லலாம், சின்ன ஆளுக்கு thanks சொல்லலாம், இல்லை பெரிய விஷயம் சொன்னால் thanks சொல்லலாம், இல்லை நான் ஜெயிச்சிட்டேன்னா thanks சொல்லலாம். நான் ஜெயிக்கிறது தோத்தா கூட பரவாயில்ல, ஆனாலும் எனக்கு நான் தோத்துட்டேன், ஆனாலும் அந்த நேரத்தில் எனக்கு யாரோ 2 பேரும் ஹெல்ப் பண்ண, நான் ஒரு பாடம் படிக்கிறேன், அந்த பாடத்தில் நான் தோத்துட்டேன், ஆனாலும் அந்த பாடத்தை எனக்கு யாரோ எடுத்து சொல்லி கொடுத்தாங்க பாருங்கள், அவங்களுக்கு நன்றி சொல்லலாம். நான் தோத்துட்டேன் அதனால் அப்படி இல்லை. நன்றிங்கிறது எந்த நிலையிலையும் நீங்கள் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கிறதுக்கு பேர் தான் கிராட்டிடியூட். ஜெயிச்சா நான் வெற்றிக்கு காரணமான அனைவருக்கும் நன்றி சொல்கிறேன், யார் வேணாலும் சொல்லாமல்.
நீங்கள் தோத்தாலும் சரி பரவாயில்ல, ஆனாலும் எனக்கு இந்தந்த டீச்சர்ஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க, நான் எனக்கு இந்த மார்க் எடுக்கிறதுக்கு இந்தந்த புக்ஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுச்சு, இந்த புக்ஸை எழுதின அந்த ஆசிரியர்கள் மூலமாக தான் இந்த புக்ஸ் எனக்கு கிடச்சிது, இந்த புக்கை எனக்கு ரெஃபர் பண்ண அவங்களுக்கு நன்றி சொல்லலாம், இந்த புக்கை வாங்கி கொடுத்த நபருக்கு நன்றி சொல்லலாம். நீங்கள் ஜெயிக்கிறது மட்டும் இல்லை, இந்த நன்றி உணர்வு எல்லா இடத்துலையும் இருக்கணும். ஜெயிக்கிறது தோக்குறதுங்கிறது ஒரு நிலை, ஆனால் நீங்கள் நன்றி உணர்வுங்கிறது எல்லா இடத்துலையும் சொல்லலாம். நீங்கள் எப்போல்லாம் நன்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்களோ, எப்போல்லாம் உங்களால் நன்றி உணர்வில் இருக்க முடியுமோ, it will multiply. இது என்ன ஆகிட்டு இருக்கும்? மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கும். அப்போ இந்த நன்றி உணர்வு மல்டிப்ளை ஆக மல்டிப்ளை ஆக மல்டிப்ளை ஆக ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பெரிய விஷயத்துக்குள்ளே போயிடுவீங்க. அந்த உணர்வில் இருக்கும்போது உங்களை அறியாமல் அந்த கை எப்படி வரும், ஆனால் அது நன்றி உணர்வாக இருக்கும். ஸோ இந்த நன்றி உணர்வில் என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த உடல் நன்றி நீங்கள் உணர்வில் வரும்போது இந்த உடலுக்குள்ளே நிறைய கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. டொப்போட்டமைன் அண்ட் செரோட்டோரின் அப்படிங்கிற ரெண்டு அமிலங்கள் சுரக்கிறதா சொல்கிறாங்க. இந்த ரெண்டு அமிலங்களுமே உங்களோட ஃபுட்டை டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு, உங்களோட தூக்கத்துக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுமா. இந்த நன்றி உணர்வு மூலமாக ரெண்டு அமிலங்கள் உங்கள் உடலில் இயற்கையாகவே சுரக்குது இறைவனோட படைப்பில். அது மூலமாக உங்களோட டைஜஷன், தூக்கம், இது எல்லாத்துக்குமே அது சப்போர்ட் பண்ணுது. நீங்கள் டேப்லெட் போட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இந்த நன்றி உணர்வுங்கிற ஒரு விஷயம் வந்து கிடைக்கிறதுக்கும் நீங்கள் நன்றி சொல்லலாம், கிடைத்ததுக்கும் நன்றி சொல்லலாம், கிடைக்க போகிறதுக்கும் நன்றி சொல்லலாம். எனக்கு ஒரு விஷயம் வேணும், நான் ஆசைப்படுறேன், எனக்கு கிடைக்கல, ஆனால் கிடைக்கணும், அது கிடைக்க போகுதுங்கிறதுக்கும் நீங்கள் நன்றி சொல்லலாம். கிடைத்ததுக்கும் நன்றி சொல்லலாம், கிடைக்காத விஷயங்களுக்கும் நன்றி சொல்லலாம். ஒரு விஷயம் கிடைக்கலங்கிறனால அதுக்கான வேலை செய்த நபர்கள் அவங்களோட உழைப்பு வேஸ்ட்டாக சொல்ல முடியாதுல்ல. அவங்க உழைக்கிறாங்க, ஏதோ ஒரு சூழலில் அது கிடைக்கல, அவ்வளோதான். நான் விளையாடினேன், எனக்கு பயிற்சி கொடுத்தாங்க, பயிற்சியாளர்கள் நிறைய பயிற்சி கொடுத்தாங்க. நான் அங்கேருந்து ட்ராவல் பண்ணி நான் அங்கே அந்த விளையாடக்கூடிய இடத்துக்கு போனேன். அங்கே கிரவுண்ட் இருந்தது, அங்கே எல்லாருமே இருந்தாங்க, எல்லா விஷயமும் நடந்தது. எனக்கு அது வெற்றி கிடைக்கல, அவ்வளோதான். அப்போ இந்த ப்ராசஸ் இல்லைன்னு சொல்லிட முடியுமா? நீங்கள் ஆரம்பித்ததுலேருந்து, உங்களுக்கு பயிற்சி கொடுத்ததுலேருந்து, நீங்கள் ட்ராவல் பண்ணி அங்கே போனதுலேருந்து, அங்கே விளையாடினது வரைக்கும் அது இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியுமா? முடியாதுல்ல. It's a process இல்லையா? இந்த ப்ராசஸுக்கு நீங்கள் நன்றி சொல்லித்தானே ஆகணும். விடைங்கிறது வெற்றி தோல்வி, அதுக்கு மட்டும் நன்றி சொல்கிறது இல்லை. நீங்கள் ஜெயிச்ச உடனே நன்றி, இது ப்ராசஸுக்கு நீங்கள் நன்றி சொல்ல படிக்கணும். ஒவ்வொரு சின்ன சின்ன உணர்வுகள் மூலமாக நீங்கள் நன்றி சொல்கிறது மூலமாக நீங்களும் இந்த பிரபஞ்சமும் இணைய ஆரம்பிச்சிருவீங்க. இன்றைக்கி நிறைய நபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆரம்பத்தில் நன்றி உணர்வில் ரொம்ப வேகமாக இருப்பாங்க. நான் நிறைய பேருக்கு இந்த ட்ரைனிங் எடுத்திருக்கேன், நன்றி உணர்வை பற்றின கிராட்டிடியூட் மெடிடேஷன் சொல்லுவோம். இந்த கிராட்டிடியூட் மெடிடேஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நடந்த நிகழ்வுகளுக்கு நல்ல விஷயமோ எல்லா விஷயங்களுக்கும் இறுதியாக ஈவினிங் தூங்க போகிறதுக்கு முன்னாடி முடிஞ்சால் உங்களுக்குள்ளே நன்றி சொல்லிக்கலாம், இல்லை நன்றி எழுதலாம்.
இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, இந்தந்த நிகழ்வுகள் எனக்கு நடந்திருக்கு, இது மூலமாக என்னென்ன இருக்குது நான் நன்றி சொல்கிறேன், இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்கிறேன். ஏன்னா பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்கிறேன்னு சொல்கிறோம், இந்த பிரபஞ்சம்தான் மூலம். ஒரு விஷயத்தை நம்மளால் சுமக்க முடியாமல் இருக்கும், நம்மளால் சுமக்க முடியாது. நீங்கள் ஆசைப்படுறீங்க, இறைவன் கொடுக்கல, கொடுத்துருந்தா பிரச்சனையாக இருக்கும், கொடுக்கல அதனால் பிரச்சனை இல்லை, நன்றி சொல்லாமல். நான் இப்போ நம்ம குழந்தை இருக்குது, எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னே, உன் குழந்தைக்கு ஒரு 10 வயசு, அவன் வந்து ஒரு பைக் வாங்கி கொடுங்கப்பா அப்படின்னு கேட்குறான். நீங்கள் அந்த குழந்தையோட ஃப்யூச்சரை யோசிக்கிறீங்க, உங்களுக்கு குழந்தை மேலே பாசம். அவன் எதுவுமே யோசிக்கலை, எனக்கு பைக் வேணும்னு மட்டும் யோசிக்கிறான். இப்போ நீங்கள் வாங்கி கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. சாமா இரு, ஒரு 18 வயசு ஆகட்டும், அதுக்கப்புறம் நீ வண்டி கற்றுக்க, அதுக்கப்புறம் நான் உனக்கு வாங்கி கொடுக்குறேன். இதே ஒரு குழந்தையோ இல்லை உங்கள் பையன் ஒரு 25 வயசில் அப்போ எனக்கு ஒரு பைக் வேணும்னு கேட்குறான், யோசிக்கவே மாட்டாங்க, வாங்கி கொடுத்துருவீங்கல்ல. அப்போ ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு நம்ம பக்குவப்பட்டுட்டோம் அப்படின்னா அந்த விஷயத்தை நமக்கு செய்திருவோம். இறைவனும் அப்படித்தான், இந்த பிரபஞ்சமும் அப்படித்தான். நீங்கள் ஒரு விஷயத்தை பிரபஞ்சத்திட்ட கேட்குறீங்க, அது கொடுக்கல, நீங்கள் நினைக்கிறீங்க ஐயோ நான் தோத்துட்டேன் எனக்கு கிடைக்க இல்லை. நீங்கள் இன்னும் அதுக்கு பக்குவப்படலைங்கிறது இந்த பிரபஞ்சத்துக்கு புரிஞ்சு, இல்லை இறைவனுக்கு புரிஞ்சு, அது இப்போ கொடுத்தா இவனுக்கு சரியாக வராது அப்படின்னு சொல்லி அது கொடுக்கல. அப்போ என்ன பண்ணணும்? நன்றி சொல்லணுமே. நீங்கள் ஒரு விஷயம் கேட்டீங்க, கிடைக்கல, நன்றி சொல்லணும் வேண்டாமா? நன்றி கண்டிப்பாக சொல்லணும். ஏன்? இப்போ கிடைச்சிருந்தால் அதால் உங்களுக்கு பாதிப்பு தான், அது உங்களை சரியாக வகையில் எடுத்துகிட்டு போகாது. 10 வயசில் பைக்கை வாங்கி கொடுத்தா கீழே விழுந்து அடிபடும், இல்லை போலீஸ் கேஸ் ஆகும், உங்களுக்கும் பாதிப்பு, உங்கள் குழந்தைக்கும் பாதிப்பு. அப்போ உங்கள் குழந்தைக்கு பாதிப்பு வரக்கூடாதுங்கிறதுக்காக நீங்கள் செய்யலை. அதே மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்தை பிரபஞ்சத்தை கேட்குறீங்க, இல்லை இறைவன்கிட்ட கேட்குறீங்க, அவங்க உங்களுக்கு கொடுக்கல, அவங்க பார்க்குறாங்க இவனால் இப்போ இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ண முடியாது, இதனால் இவனுக்கு பாதிப்பு தாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த பிரபஞ்சம் கொடுக்கல. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? நன்றி தான் சொல்லணும். அப்போ எல்லா நிகழ்வுகள்லையும் வெற்றி தோல்விங்கிறத விட்டுட்டு நடந்த நிகழ்வுகள் எல்லாத்துக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லலாம். அதுக்கு மூலமான ஒரு விஷயங்களுக்கு நன்றி சொல்லலாம். குருமார்களுக்கு முக்கியமாக நம்ம நன்றி சொல்லலாம். ஆசான்களுக்கு நன்றி சொல்லலாம். உங்களுக்கு ஒரு விஷயத்தை ஒருத்தர் கற்றுக் கொடுத்துருக்காருன்னா அவரை கடைசி வரைக்கும் நன்றி சொல்லலாம். ஏன்னா அந்த அந்த விஷயம் எனக்கு தெரியாது, அந்த ஒரு கலையோ இல்லை ஒரு திறமையோ எனக்கிட்ட இல்லை, ஆனால் எனக்கு அவர் கற்றுக் கொடுத்தாரு. அந்த கற்றுக் கொடுத்தது மூலமாக நான் இன்றைக்கி இவ்வளோ உயரமாக வளர்ந்துட்டேன். இப்போ நான் சேல்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, மனோஜ் அப்படின்னு எனக்கு ஒரு பாஸ் இருந்தார். நான் என்சைக்ளோபீடியா கம்பெனியில் நான் ஒர்க் பண்ணும்போது மனோஜ்னு ஒரு பாஸ் இருந்தார். அவர் இப்போ எங்கே இருக்காருன்னு எனக்கு தெரியல, காண்டாக்டில் இல்லை. இப்போ நான் இன்றைக்கும் சொல்கிறேன், கிட்டத்தட்ட 2003 அவர் எனக்கு வந்து சென்னையில் நான் என்சைக்ளோபீடியா கம்பெனி ஒர்க் பண்ணும்போது எனக்கு பாஸாக இருந்தார். பயங்கர ஸ்ட்ரிக்டான பாஸ்.
அதே மாதிரி நான் இன்சூரன்ஸில் நான் வரும்போது ஜெனின் ஜோஸ்னு எனக்கு ஒரு பாஸ் இருந்தார், ரொம்ப ஸ்ட்ரிக்டான பாஸ். இந்த ரெண்டு பேரையும் நான் கடைசி வரைக்கும் சொல்லுவேன், மறக்க மாட்டேன். ஏன்னா சேல்ஸ் அப்படிங்கிறது ஒரு கலை. அவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு வகையில் நான் இன்றைக்கி இந்த இடத்துக்கு சேல்ஸ் ரிலேட்டடாக வர்றதுக்கு காரணமாக இருந்தாங்க. இது சும்மா அவங்க பேரை சொல்கிறதுக்காக நான் சொல்லலை. ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவங்க ரொம்ப டஃப்பான பாசஸ் தான், அதனால தான் கண்டிப்பான பாசஸ் தான், அதனால தான் நான் கற்றுக்கிட்டேன்னு நினைப்பேன். எனக்கு இந்த அளவுக்கு உயர்ந்து வந்ததுக்கு அவங்க ஒரு காரணமாக இருந்திருக்காங்க. கண்டிப்பாக நான் அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன். அப்போது ஒரு நிலைக்கு நம்ம வரும்போது ஏணியில் ஏறி வந்துட்டுருக்கோம் அப்படின்னா அந்த ஏணி தான் நமக்கு முக்கியம். நீ மேலே போய் உட்காந்துட்ட சரிதான், நாளைக்கு இறங்கினாலும் அந்த ஏணி வேணும். இங்கே நன்றி உணர்வு ரொம்ப வேலை செய்யும். நீங்கள் நன்றி உணர்வாக இருக்க இருக்க இறைவன் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு மல்டிப்ளை பண்ணி கொடுத்துட்ருக்கும். அந்த நன்றி உணர்வில் இருந்து ஒருத்தர் தோத்ததாக சரித்திரம் கிடையாது. அதிக ஆசைப்பட்டு தோத்த நிறைய பேர் இருக்காங்க. பேராசைப்பட்டவங்க தோத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. பொறாமை குணம், கோபம் கண்டவங்க தோத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. நன்றி உணர்வு உள்ள நபர்கள் தோத்ததாக சரித்திரமே கிடையாது. காரணம்ங்கிறது தோல்விங்கிறது கூட ஒரு உணர்வு தான். நான் தோத்துட்டேன்னு நான் உணர்ந்தால் தானே தோல்வி. நான் நன்றி உணர்வோடு இருக்கேன் எல்லா நிகழ்வுகளுக்கும். நான் தோக்கவே முடியாது. நான் எப்படி தோக்க முடியும்? இப்போ நீங்கள் வந்து நம்ம போயிட்டுருக்கோம், ஒரு பாதையில் போயிட்டுருக்கோம், ஒரு சின்ன ஓடை வருது. இந்த ஓடையை தாண்டிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம மிகப்பெரிய ஒரு பிருந்தாவனத்துக்குள்ளே போயிடலாமா இருக்கும். நீங்கள் அந்த ஓடையை தாண்டாமல் இங்கே நிற்கிற வரைக்கும் உங்களுக்கு எங்கே பிருந்தாவனம் இருக்குது? இல்லையே. அப்போ இந்த ஓடையை தாண்டிட்டோம் அப்படின்னா அங்கே ஒரு பிருந்தாவனம் வந்துடுச்சு இல்லை. அப்போ இந்த ஓடையை தாண்டதுக்கு ஹெல்ப் பண்ண ஒரு நபர் இருக்கார் பாருங்கள், அவர் ரொம்ப முக்கியமானவர் இல்லை. அந்த நபர்களுக்கு நம்ம நன்றி சொல்லணுமா வேண்டாமா? நன்றி உணர்வு வேணுமா வேண்டாமா? வேணும். ஸோ ஒவ்வொரு நிலையிலும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவங்க, ஹெல்ப் பண்ணலான்னு நீங்கள் நினைக்கிறவங்க, இந்த பிரபஞ்சத்துக்கு உங்களை சார்ந்த நபர்களுக்கு, பொருட்களுக்கு நன்றி உணர்வோடு இருங்க. நன்றி சொல்கிறது ஒரு வகையாக இருந்தாலும் நன்றி உணர்வுங்கிறது உள்ளுக்குள்ளே நீங்கள் ஃபீல் பண்ணுறது. Thank you so much அப்படின்னு நம்ம சொல்கிறது வார்த்தை. இங்கே ஒரு உணர்வுக்கு பாருங்கள், நான் இன்னைக்கு அவர் இருந்தனால தான் நான் இன்னைக்கு இப்படி வந்திருக்கேன் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்குது பாருங்கள். இதுதான் பிரபஞ்சத்து கூட கனெக்ட் ஆகும். நீங்கள் வாயால் சொல்லக்கூடிய வெறும் thanks மட்டும் இல்லை, உணரக்கூடிய நன்றி உணர்வு தான். இந்த நன்றி உணர்வும் இந்த அதிர்வலையும் பிரபஞ்சத்தோட அதிர்வலையும் ஒன்று தான். ஸோ இந்த 3 புக்கு நான் ஏற்கனவே சொன்னேன். சீக்ரெட், அடுத்து சக்தின்னு ஒரு புக் இருக்குது, அடுத்து மாயாஜாலம். இந்த மூணுமே ஒரே ஆத்தர் தான். நான் அந்த புக்ஸும் உங்களுக்கு நான் இந்த லிங்க்கில் காட்டுறேன். இதை நீங்கள் படிக்கிறது மூலமாக இந்த நன்றி உணர்வை பற்றி நீங்கள் ஓரளவுக்கு புரிஞ்சிக்க முடியும். இந்த நன்றி உணர்வை புரிஞ்சிக்கிறது மூலமாக இந்த பிரபஞ்சத்து கூட நீங்கள் ஒரு கனெக்டில் வர முடியும். இந்த பிரபஞ்சத்து கூட நீங்கள் இணையிறனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த ஒரு நிலைக்கும் நீங்கள் உயர முடியும். இந்த பிரபஞ்சம்தான் எல்லாமே.
இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லா செல்வங்களையும் வழங்கட்டும் அப்படின்னு இந்த பிரபஞ்சத்திட்ட வேண்டி விரும்பி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி உணர்வோடு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த சண்டே இன்னும் ஒரு பயனுள்ள தகவலை நான் உங்களை சந்திக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. Thank you, thank you so much. என்றும் அன்புடன் கண்ணன் ராஜகோபால். நன்றி, வணக்கம். Thank you.